Hi friends, welcome to Trendy Mass.
Sun TV டிஆர்பியில் இப்போ நம்பர் 1 பிளேஸில் போயிட்டுருக்க சீரியல் singapenne. இந்த சீரியலில் santhosh கேரக்டரில் நடிக்கிறவரோட biography யை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். santhosh கேரக்டரில் நடிக்கிறவங்களோட நிஜ பெயர் யூனுஸ். யூனுஸ் மிகப்பெரிய தளபதி விஜயோட ஃபேனாக இருக்கார். இவர் கொஞ்சம் விஜயோட சாயலில் இருக்கனால சோசியல் மீடியாவில் நிறைய ரீல்ஸ் விஜய் அவரோட படத்தோட டைலாக் அண்ட் சாங்ஸ் எல்லாம் ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காரு. அதன் மூலமாக சோசியல் மீடியாவில் பிரபலமும் ஆகியிருக்காரு. தளபதி விஜய் அவரோட ஆக்டிங்கை பார்த்து தான் இந்த மீடியா துறைக்கு வந்ததாக யூனுஸ் அவரோட பேட்டியில் சொல்லியிருக்காரு. இதை தவிர யூனுஸ் அவங்க நகை, ஆர்டிஸ்ட், காதல் ஒரு காப்பி போன்ற பல ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிருக்காரு. வெள்ளித்திரையில் ஐமாங்கிற படத்தில் முக்கிய கேரக்டரில் நடிச்சிருக்காரு. சின்ன திரையில் முதல் முறையாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே சீரியலில் santhosh கேரக்டர் மூலமாக அறிமுகமாகி நடிச்சிட்டு வராரு. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டுகளை மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.